எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆக்டர் அவரு சோ இப்பவே ஷை ஆயிட்டாரு பிரதமரையோ இல்ல ஒரு நாட்டின் முதல்வரையோ சந்திப்பதற்கு ஒரு வாரத்துக்குள் தேதியா வாங்கிடலாம் ஆனால் இவரின் தேதியோ வாங்குவதற்கு பல வருடங்கள் காத்து கிடக்கின்றார்கள் பல இயக்குநர்கள் இன்னும் சுற்றும் பூமியை விட சற்று அதிகமாவே சுற்றி சுற்றும் பூமியை விட சற்று அதிகமாவே சுற்றி நடிப்பில் வலம் வந்து கொண்டிருக்கும் நடிப்பு இவர் அவமானங்களை வெகு மானங்களாக மாற்றி வெகுசன மக்களின் மனதில் தஞ்சம் கொண்டிருக்கும் யதார்த்த கலைஞன் திரு யோகி பாபு அவர்களை பேச பேரன்போடு அழைக்கின்றேன் இந்த படம் பண்ண அதுக்குள்ள பல ஆண்டுகள் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஸ்கூல் இந்த படம் இந்த படத்துல மூல சார் வந்து விஜயதா சார் என் பேசும்போது பியூன் கேரக்டர் தான் என்னை கூப்பிட்டாரு யாரோ வாத்தியார் போட்டிருக்காரு அவர் வரல போகுது என்ன வாத்தியார் ஆகிட்டார் ஏன்னா நான் படித்த ஸ்கூலில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் நானும் படித்தது தான் வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுக்குள்ளே ரொம்ப ஜாலியாக இருந்தேன் நாங்கள் பசங்களாம் நான் ஒரு பதினாறு பதினாறு வருஷமாக அந்த படத்தை பண்ணணும்னு சொல்லி ஸ்கூலுக்கு அதை இந்த உன்னோட என்னோடய ஒரிஜினல் லைஃப் அது ரொம்ப வருஷமாக போராடின்னு இருக்கேன் சார் கொஞ்சம் மனசு வச்சாருன்னா அது அவர் தான் ப்ரொடியூசர் ரொம்ப சந்தோஷம் சார் எனக்கு இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் கேஸ் ரவிக்குமார் சார் தாமண்ணன் வந்திருக்கார் முதல் முறையாக எல்லாரும் சொன்ன மாதிரி தாமண்ண நான் தான் ஃபர்ஸ்ட்டு முறை அண்ணனை நான் நேரில் பார்க்குறேன் நிறைய இடங்கள்லாம் பார்த்துருக்கேன் பட் ஆனால் ஒரு ஆடியோ பங்ஷன் இப்போ தான் பார்க்குறேன் நான் அண்ணனை கேட்டேன் அண்ணனை நான் கேட்டேன் அண்ணா அண்ணண்ண படம் என்ன பண்ணுறீங்கண்ணா இல்லைப்பா அப்படிங்க அண்ணா பண்ணலான்ண்ணா அப்படின்னு நான் இப்போது அண்ணா அவர் சொல்றாரு நான் வந்து மட்டும் தான் இருக்கிறேன் நான் ஐம்பது லட்சம் ஸ்டூடெண்ட்டை பார்த்துட்டேன் எனக்கு படம் கொஞ்சம் நான் அப்படியே போகிறேன்பா அப்படின்ட்டு அண்ணா உங்களெல்லாம் பார்த்து தான் நாங்கள் காமெடி நடிகர்கள் ஆகணும் சீக்கிரம் நீங்கள் படம் பண்ணுங்க சரிங்களா ரொம்ப நன்றிங்க எல்லாருக்கும் ரொம்ப நடித்த நடிகர்கள் எல்லாருக்குமே நன்றி பூமிகா மேடமுக்கும் எல்லாருக்கும் நன்றி வேறு என்ன சொல்லுங்க சார் சார் ஒரு பற்றி சொல்லாமல் எப்படி சார் நீங்கள் மாட்டி விடுவீங்க தலைவர் என்றைக்குமே ஒரே எதாவது சொல்லுவாங்க ஒரே சூரியன் ஒரே நிறுவ மாதிரி நம்ம இசைஞானி சார் மட்டும் ஒன்று தான் என்றைக்குமே அவர் அந்த பாட்டு நான் பார்க்கும்போது தாஸ் தாஸ் சின்னப்பா தாஸ் தாஸ் பாட்டு அது எனக்கு ஞாபகம் வந்தது அண்ணன் தாமன் சொல்லி அந்த இந்த பக்கத்துக்குன்னு சூப்பராக இருக்குது பாட்டு ரொம்ப நாள் விட்டு கேட்குறேன் நல்ல பாட்டு அப்படின்னு ஆனால் அந்த பாட்டு வாங்கிறதுக்கு சார் வந்து இவரு அவரும் ரொம்ப டாச்சல் பண்ண நான் கேள்விப்பட்டேன் இப்படி போடுங்க அப்படி போடுங்க முதல்ல இவரை வெளியே அமிச்சு தாப்பால் போடுங்க அப்படின்ட்டுக்கிறாக்குள்ள ரொம்ப டாச்சல் பண்ண ரொம்ப சந்தோஷங்க எல்லாரும் ரொம்ப நன்றி நான் இன்னொன்று எட்டு ஒரு எட்டரை மணிக்கு இப்போ நாங்கள் போட் ஃபங்க்ஷன் போனோம் அந்த படத்துக்கு சத்தியம் தேடல அதனால நான் கண்டிப்பாக நாங்கள் கிளம்பி ஆகணும் யாரும் தப்பாக நினைக்காதீங்க நான் கிளம்பணும் ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ அந்த ஃபெஸ்டிவலுக்காக போகிறேன் ரொம்ப நன்றி சாருக்காக உங்களுக்காக எல்லாருக்காக வந்தேன் ரொம்ப ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ நம்மண்ணா எல்லோருக்கும் ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ தேங்க் யூ ஆமாம்